தே. வெற்றிச்செல்வன் அவர்களுக்கு நாகையும் ஆளுமைகளும் என்ற கட்டுரை தொகுப்பிற்காக. இந்த கட்டுரை அவர்களுக்கு வேர்மொழியில் பெருமைக்குரிய சிந்துவெளி வடிவ குறியீடு என்ற கட்டுரைக்காக க. ராமச்சந்திரன் அவர்களுக்கு பாராட்டு. இந்த கட்டுரை தொகுப்பு சிறப்புரை வெளியிடுவதற்கு ஒத்துழைப்பு தந்த மரியாதைக்குரிய நமது நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், இந்த கட்டுரையாளர்களுக்கு சிறப்பாக சிறப்பு செய்ய வந்து இந்த ஒத்துழைப்பை நல்கிய மரியாதைக்குரிய நாகை.
நாங்க கலக்க போது யாருல அசத்த போது யாருல எல்லாம் ப்ரோக்ராம் பண்றப்ப கல்லூரி முடிச்சுட்டு சிறுவனாக அப்பதான் ஒரு கேமராவை பார்க்குறோம், லைட்டை பார்க்குறோம், வெளிச்சத்தை பார்க்குறோம், கைத்தட்டல் கேட்கிறோம். அந்த சமயத்துல ஒரு எபிசோடு முடிஞ்சு நல்லா சிறப்பா பண்ணிட்டா எங்களுக்கான முதல் பாராட்டு மரியாதைக்குரிய லியோனி அவர்களிடம் மட்டும்தான் வரும். மனசார பாராட்டுவார் ஐயா. அவர் மாதிரி பாராட்டுறதுக்கு ஒருத்தர் கிடையவே கிடையாது. நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க, நீங்களா வளரணும், நீங்களா வளரணும்னு எல்லாரும் எங்களை எதிரியாக பார்த்த பொழுது தான் பெற்ற பிள்ளையாக பார்த்த ஒரே உள்ளம் மதிப்பிற்குரிய எங்க உள்ளம் என்று சொல்வதில் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதனாலதான் ஐயா இவ்வளவு பெரிய உயரத்துல இருக்காங்க. ஒரு ரசிகனாக இன்று உட்கார்ந்து உங்க நிகழ்ச்சியை கேட்கணும்னே நான் வந்திருக்கேன் ஐயா.
நன்றி.
நன்றி. நாம எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இவரோட பேச்ச மேடையில கேட்கறதுக்காக காத்துட்டு இருக்கோம். முதல்ல அவருக்காக ஒரு பலமான கைத்தட்டல் நமது சார்பாக வழங்கிடலாம். இவர் ஒரு ஆசிரியர், மேடை பேச்சாளர், இலக்கிய சொற்பொழிவாளர், நகைச்சுவை பட்டிமன்ற நடுவர். இவர் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தின் தலைவராகவும் உள்ளார். 2010ஆம் ஆண்டிற்கான கலைமாமணி விருது இவருக்கு வழங்கப்பட்டது. பட்டிமன்ற நடுவர், தொலைக்காட்சி ஆளுமை மற்றும் அரசியல் ஆர்வலர் ஆவார். எத்தனை எத்தனையோ மேடைகள், அத்தனையும் சிரிக்க வைத்து சிந்திக்க வைக்கும் பேச்சுக்கள். நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச நம்மளோட நகைச்சுவை பட்டிமன்ற நடுவர் அவர்களை தற்போது பலத்த கரகோஷத்துடன் மேடைக்கு அழைக்கிறோம். மதிப்புக்குரிய கலை மாமணி திண்டுக்கல் ஐ லியோனி அவர்களை வருக வருக என மேடைக்கு வரவேற்கிறோம்.
தமிழ்நாடு பாடநூல் கழக நகைச்சுவை பேச்சாளர் மலைக்கோட்டை மாநகரத்திலிருந்து நமது கடல் மாநகரம் நாகைக்கு வந்திருக்கின்ற நமது நடுவர் அவர்களுக்கு ஒரு பெரிய அலை போல கைத்தட்டல் கொடுத்து வருக வருக என வரவேற்கிறோம்.
தொடர்ந்து அவர்களுடைய அணிகளையும் மேடைக்கு வரவேற்கலாம். வாழும் கவிஞர்களே அப்படிங்கிற தலைப்புல கவிஞர் இனியவன் அவர்கள் பேச இருக்கிறார். கடலூர் தணிகை வேலன் அவர்களும் வாழும் கவிஞர்களே அப்படிங்கிற தலைப்புல பேச இருக்கிறாங்க. அவர்களை தொடர்ந்து வாழ்க கவிஞர்களே அப்படிங்கிற தலைப்புல
தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. நாளும் 10வது நாள், தேதியும் 10ஆம் தேதி. ரொம்ப அருமையான ஒரு மாலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் சந்தித்து நல்லதொரு நிகழ்ச்சியில் பங்கேற்க வாய்ப்பு கொடுத்த இந்த புத்தக திருவிழாவை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய ஆகாஷ் ஐயே. காடு சார்ந்த இடம் முல்லை நிலம், அருமையான டெல்டா பகுதியில் மிக அருமையான விவசாயிகள் இருக்கக்கூடிய வயலும் வயல் சார்ந்த இடம் மருத நிலம், கடல் கடல் சார்ந்த இடம் நெய்தல் நிலம். அதாவது மூன்று வகை நிலங்களை உள்ளடக்கிய நாகை மாவட்டம். அவருடைய சிறப்புகளை எல்லாம் தொகுத்து வழங்கி இருக்கக்கூடிய முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அறிவுஜீவிகளான எழுத்தாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இந்த புத்தகத்தை நாகை மாவட்டத்தில் படிக்கிறார்களோ இல்லையோ, நான் செல்கின்ற அனைத்து புத்தக திருவிழாக்களிலும் இந்த புத்தகத்தை பற்றி பேசி நாகை மாவட்டம் என்பது உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்று சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்ட மாவட்டம் இந்த நாகை மாவட்டம் என்ற இந்த வரலாற்றை எல்லாம் நான் செல்கின்ற அனைத்து புத்தக திருவிழாக்களிலும் சொல்வேன் என்ற உறுதியை சொல்லி, அருமையான தலைப்பு, பாட்டு கேட்கறதுக்காக வந்து உட்கார்ந்துருக்கீங்க. வாழ்க்கையில பாட்டுங்கிறது நம்ம வாழ்க்கையில எல்லாரும் ஒவ்வொரு நிலையிலையும் பாட்டு இருக்கு. ஒரு பிறந்த குழந்தைக்கு பாடி தூங்க வைக்கிறதுக்கு தாலாட்டு. ஒரு சின்ன குழந்தைய கையில வச்சுட்டு சும்மாவே இருந்தோம்னா அந்த குழந்தை சிரிக்காது. அந்த குழந்தைக்கு என்ன சொல்லணும்னா கிடி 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 அப்படின்னா தான் அந்த குழந்தை சிரிக்கும். சில பேர் குழந்தைய வாங்கணும்னா வாடா அப்படின்னா அவ்வளவுதான், அந்த குழந்தை பக்கத்திலே வராது. முதல்ல அந்த ஆளை வெளியே போய் சொல்லு அப்படிங்கிற நிலைமைக்கு ஆளாயிரும். இப்படிதான் ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருந்தாங்க. ஒரு குழந்தை கத்தி அழுகுறான். எதுக்கு அழுகுறானே புரியல. அந்த அம்மா என்னத்தையோ காட்டுது. இங்க வா, லைட்டு லைட்டு லைட்டை பார்த்தா டிடிஆர் வந்தாரு. டிடிஆர் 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 அப்படின்னா அவரை பார்த்தோன்னா ரொம்ப அழுதான். பக்கத்துல ஒரு வெளியில ஒரு நாய் ஓடிட்டு இருந்துச்சு. இந்தா நாய் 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 அப்படின்னா அதை பார்த்து அழுதான். எதுக்குடா அழுதுகிட்டு இருக்கானே தெரியல. அப்புறம் முன்னால் அவங்க அப்பா உட்காந்துருந்தார். இரு நான் அவனுக்கு ஏதாவது சாக்லேட் வாங்கிட்டு வரேன்னு எந்திரிச்சு பக்கத்து ஏரியாவுக்கு போனாரு. அழுகையை நிறுத்திட்டான். இவ்வளவு நேரம் அவன் அழுகிறதுக்கு காரணம் யாருன்னா அவங்க அப்பா தான். ஏன்னா அவனை இதுவரைக்கும் அவர் அன்பாவே கூப்பிட்டதில்லை, பேசுனதில்லை. அதனால அவர் முகத்தை பார்த்து அவன் அழுதுருக்கான்னா அப்ப அந்த முகம் எவ்வளவு கொடூரமா இருந்திருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. வாங்கன்னு சொல்றத கூட சந்தோஷமா சொன்னா தான் வீட்டுக்குள்ள வருவேன். வாங்க வாங்க வாங்க. சில பேர் வாங்கன்னு சொல்றத கூட கோபமா சொல்லுவான். வாங்க வாங்க அப்படின்னு அவன் வர்றப்ப காப்பி குடிக்கிறது அப்படின்னு என்னமோ கழனி தண்ணியை குடிக்க சொல்ற மாதிரியே இருக்கும். அவன் எவ்வளவுதான் நல்ல காப்பி போட்டு மன உணர்வுகளை வெளிப்படுத்திய இனம் உலகத்திலே தமிழ் இனம் மட்டும்தான். குழந்தைகளுக்கான தாலாட்டு. எங்கேயாவது லண்டன்லயோ அமெரிக்காவிலையோ குழந்தைய போட்டு யாராவது இங்கிலீஷ்ல தாலாட்டு பாடி கேட்டிருக்கீங்களா? எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? அப்படியே பாடினாலும் அந்த குழந்தை இறங்கி ஓடிடுவான் தொட்டியை விட்டு. ஆனா நம்ம ஊர் தாலாட்டு ராகத்தோட பாடணும்னு அவசியம் இல்லை. அந்த மரத்துல கட்டியிருக்க தொட்டியில அந்த அழுக்கு சீலையில அந்த குழந்தைய போட்டு இசையே தெரியாத அந்த கிராமத்து அம்மா ரே, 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 ரே இதை கேட்டு தூங்குவாங்க. இசையே தெரியாத அந்த தாயினுடைய குரல் அந்த குழந்தைக்கு அழகான இசையாக கேட்பதற்கு காரணம் அந்த ரே ரே ரேல இருக்க பாசம் தான். இதையே ஒரு ஆம்பளை சொன்னான்னா தூங்க மாட்டேன் குழந்தை. ரே, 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 ரே. நான் தூங்கிக்கிறேன், உன் வேலையை பார்த்துட்டு போயா. ஏயா காண்டாமிருக மாதிரி இப்படி கத்துனா எப்படி தூங்குறதுன்னு இறங்கி பக்கத்து வீட்டுக்கு போயிருங்க. அதனாலதான் திரைப்பட பாடல்ல குழந்தையுடைய தாலாட்டை பெண்கள் பாடுகின்ற தாலாட்டு பாட்டுலாம் ரொம்ப அழகா இருக்கு.
இந்த புத்தகங்கள் அழகு, சிறப்புடனே அமைந்த இந்த புத்தகங்கள் அழகு. அதை வாங்க வந்த வாசகரோ அழகோ அழகு, அதை வாங்க வந்த அழகோ அழகு, அழகு அழகு அழகு, தமிழ் மொழிதான் அழகு. நாகை புத்தக திருவிழாவோ அழகோ அழகு, நாகை புத்தக திருவிழாவோ அழகோ அழகு, நாகை புத்தக திருவிழாவோ அழகோ அழகு.